ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஜூன் மாதம் 2024 பலன்கள். கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கு, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள் கோச்சார பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். kanni rasi பொறுத்தவரையும் ராசியிலே கேது பகவான் அமைஞ்சிருக்காரு. அதே போல ராசிக்கு 6ஆம் வீட்டுல சனி பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான், ராசிக்கு அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே இருக்காரு. அதே போல ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் புதன் பகவான் உங்களோட ராசிநாதன் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல இருக்காரு. அதே போல 16/6/2024 தேதிக்கு மேல சூரிய பகவானுடைய பெயர்ச்சி, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி மற்றும் புதன் பகவானுடைய பெயர்ச்சி உங்களோட ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்துல வந்து அமைய போறாங்க. அங்க புதன் பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெற போறாரு. எதிர் வரக்கூடிய இந்த ஒரு மாத நாட்கள் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம் காலபுருஷனுக்கு 6வது வீடுனால எப்பவுமே இந்த வேலை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வாழ்க்கையில முக்கியம். உழைப்பாளிகள் அப்படின்னு சொன்னாவே இந்த ராசி உள்ள வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடுமையான உழைப்பாளிகள். என்னதான் வந்து நம்ம மிதுனத்தை சொன்னாலுமே மிதுனம் வந்து பாத்தீங்கன்னா பொழுதுபோக்கு அதிகமா குறிக்கக்கூடிய ராசி. ஆனா kanni வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வேலை சார்ந்த சிந்தனைகள் மட்டுமே வாழ்க்கையில அதிகமா ஓடிட்டே இருக்கும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 24 மணி நேரம் தூங்க தவிர மற்ற எல்லா நேரமும் எனக்கு வேலை கொடுத்தா செய்வோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த அளவுக்கு உடல் உழைப்பு, அசராத உழைப்பு இதெல்லாமே வந்து கன்னியா ராசியை பொறுத்தவரையும் அதீத பலம். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா சமாளிக்கக்கூடிய திறமைகள் ரொம்ப அதிகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதிகம். அதே போல திருமண வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதெல்லாமே ஏத்துக்கிட்டு பழகிக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏத்துட்டு பழகிக்குவாங்க. மற்ற ராசியை போல அந்த உதாசீனப்படுத்துறதோ இல்ல மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுறதோ அதெல்லாமே கண்ணிக்கிட்ட எடுபடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எடுபடவே படாது. எல்லோருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே சமமா இருக்கணும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய மனப்பான்மை இந்த ராசிக்கு ரொம்பவே அதிகம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை, எல்லோருக்குமே நன்மை செய்யக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை ராசியிலேயே வந்து 2ஆம் இடத்துல வந்தாரு கேது பகவான். அப்பவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசி 50% வந்து மன ரீதியாக பாதிப்பு அடைஞ்சாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மன ரீதியான என்ன பேசினாலும் சொந்த பந்தத்துக்குள்ளார சண்டை, அந்த அளவுக்கு ஒரு பொருளாதாரத்துல ஒரு போராட்ட நிலையை கொடுத்துருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். 2ஆம் இடம் கொடுக்கும்போது நிச்சயமா நம்ம பணம் கொடுக்கல் வாங்கல் செலவுல கடுமையான பிரச்சனைகள் வந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்திருக்கும். அதுவும் நம்ம சொந்த பந்தத்துக்குள்ளாரையே வரவு செலவு வைக்கும் போது நிச்சயமா அது வந்து நம்ம வாங்கின பணத்துக்கு மீறி வந்து வட்டி அதிகமாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. 5 வருஷமா 6 வருஷமா 1 லட்ச ரூபா வாங்கியிருந்தா வட்டியோட சேர்த்து நாங்கள் 4 லட்ச ரூபாயோ 5 லட்ச ரூபாயோ திருப்பி கொடுத்துட்டோம். ஆனால் அந்த கடைசியில் கொடுக்கக்கூடிய பணத்துல கொஞ்சம் வந்து தொழில் பிரச்சனைகள்னால கொஞ்சம் வந்து பணம் கொடுக்கறதுக்கு டிலே ஆச்சு. அது வந்து சொந்த பந்தங்கன்னு கூட பார்க்காம எல்லோர்கிட்டையும் சொல்லி எங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. அதே போல எல்லா இடத்தும் தனிமைப்படுத்தியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கேதுங்கிறது தனிமைக்கான காரக கிரகம். உங்களுக்கு கேது தசையோ கேது புத்தியோ கேது அந்தரமா இருந்தமோ நம்ம தனிமைப்படுத்தப்படுமான்னு விரக்தி, கடுமையான விரக்தியை கொடுப்பாரு. எப்பவுமே கேது பகவான் ஒரு பெரிய ஞானத்தை கொடுப்பாரு. எதுக்கு நம்ம கடன் வாங்கணும் அப்படிங்கிற ஞானம் உங்களுக்கு பிறந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இத்தனை வருஷமா தோணாது, இவங்க கிட்ட போய் வாங்கிட்டோமே கடனை அப்படிங்கிற அளவுக்கு இப்பதான் தோணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தோணும். இந்த கடனால குடும்பத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, அதை திருப்பி வாபஸ் வாங்குறது, இல்ல அது சொல்லிடுவேன் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சொல்லிடுவேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்றது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அந்த கடன்னால பணத்தினால சந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சந்திச்சிருக்கீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கே வந்துட்டார். அப்ப இன்னுமே விரக்தி தன்மை அதிகமாயிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிகமாயிருச்சு. எந்த ஒரு விஷயத்தையுமே 10 பேர் வந்தாங்கன்னா 10 பேருக்கும் ஒரு ஒரு பதில், அவங்க கேட்க கேள்விக்கு ஒரு ஒரு பதில் சொல்லி அவங்க கேட்கக்கூடிய ஐடியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல விதமான யோசனைகள் சொல்லி அவங்க எல்லாமே கடுமையா வாழ்க்கையில உயர்த்தி இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு உங்களுக்கு ஐடியா கொடுக்கறதுக்கோ அதுல இருந்து வெளியே சொல்றதுக்கோ இல்லை அந்த மன அழுத்தத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு யாருமே இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா யாருமே அது உதவ மாட்டாங்க. அதே போல நீங்களும் கடுமையான மன அழுத்தத்துல இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கன்னியாராசியை பொறுத்தவரையும் நிச்சயமா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் முழுக்க முழுக்க 21 டிகிரி 20 டிகிரில இருக்கிறப்ப அந்த 20 டிகிரி இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா மன அழுத்தத்தை சந்திப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சந்திப்பாங்க. அதே போல ஒரு ஒரு விஷயங்களும் கடுமையா போராட வேண்டியதா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபெயிலியர் ஆகுது, சக்சஸ் ஆகுது, இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுப்பாரு. இப்போ ட்ரை பண்ணியும் என்ன ஆகுது போது, ஃபெயிலியர் தான் ஆக போகுது அப்படிங்கிற மன போராட்டங்கள் எல்லாமே அதிகமா வந்திருக்கும். இப்போ முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இறை பற்று, aanmeegam இதன் சார்ந்த எண்ணங்கள் தான் உங்களுக்கு அதிகமா ஓடிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஓடிட்டு இருக்கு. 7ல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான், 6ஆம் இடத்துல சனி பகவான், சனி பகவான் பார்வையில செவ்வாய் பகவான் அஷ்டமாதிபதி இருக்கிறாரு. அப்ப இனி வரக்கூடிய நாட்கள் முதல் எப்படி இருக்கும், நல்லதை என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அஷ்டம ஸ்தானத்திலே இருக்கிறப்ப ஆயுள் பயம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, திடீர் திடீர் நைட்டெல்லாம் எந்திரிச்சு எனக்கு அப்புறம் என்னுடைய குழந்தைகளை யார் பாத்துக்க போறாங்க, என்னுடைய மனைவியை யார் பாத்துக்க போறாங்க அப்படிங்கிற எண்ணங்கள் எனக்கு தோன்றிட்டே இருக்கு. எனக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பயம் திடீர் திடீர்னு ஏற்படுது. இனி வரக்கூடிய நாட்கள் ஆயுளுக்கு எல்லாமே எனக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா 8ல ஒரு பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கும்போது நம்ம ஆயுள் சார்ந்த கவலைகள் நமக்கு தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தேவையில்லை. அதே போல செவ்வாய் பகவான் பலம் பெறதுனால இந்த நேரம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு இல்லை, எனக்கு வாகனம் இல்லை, ரொம்ப வருஷமா வந்து பாத்தீங்கன்னா நாங்க வாடகை வீட்டிலேயே குடியிருக்கிறோம், ஒரு 2-3 வருஷத்துக்கு ஒருக்கா தொடர்ந்து மாத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லாம் ஏற்பட்டுட்டே இருக்கு, எங்களுக்குன்னு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு சொந்த வீடு அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இத்தனை நாளா உங்களோட நாலாம் அதிபதி 8ல இருந்தார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு போயிருக்கிறப்ப முழுமையா இது என்னுடைய சொந்த வீடு அப்படின்னு அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகத்தை இப்பொழுது ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பாரு. இத்தனை நாளா வீடு வாங்கலான்னு போவீங்க, ஒரு இடம் வாங்கலான்னு போவீங்க, அதை நீங்க அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து வேற யாருக்காவது அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இல்லை எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் நாளைக்கு வந்து பார்க்குறோம், பணத்தை கொஞ்சம் அரேஞ்ச் பண்றதுக்குள்ளார அதை யாராவது வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்க ஒரு விலைக்கு வந்து கேட்பீங்க, அந்த விலைக்கு வந்து கொடுக்க முடியாதுன்னு நீங்க கேட்ட விலையை விட யாராவது கம்மியா வாங்கியிருப்பாங்க. ஆனா அந்த யோகம் ஏன் நான் அதிகமாக தான் கேட்டேன், ஏன் எனக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான நிறைய மனசுமைகள் எல்லாமே அதிகமாக ஓடிட்டு இருந்தது. இனி வரக்கூடிய நாட்கள் நீங்க வாங்கக்கூடிய இடத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா, ஒரே ஒரு வீடு எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஆசைகள் எங்களுக்கு நிறைவேறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நிறைவேறும். அதே போல உங்களோட ராசிநாதன் நல்ல பலமாய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, 10ஆம் இடத்திலே பலம் பெற்றிருக்கிறார். அப்ப இத்தனை நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இனிமேல் தொழில் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இனிமேல் விலகுமா? தொழில வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தொழிலை கடனுக்கே ஓட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை, கடன் வந்தா பணம், பணம் வந்துச்சுன்னா அதை கடனுக்கு போட்டு மறுபடியும் திருப்பி திருப்பி ரன் பண்ணிட்டு இருக்கிறது. இதே மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு சரியாகும் நாளைக்கு சரியாயிரும் நிறைய வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு யோசனை பிடிபடுமா, அந்த யோசனை நல்லா வாழ்க்கை தரம் உயருமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா ஒரு முதல் தர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல பிறந்த கால ஜாதகத்துல ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள், கன்னியா லக்னமா இருக்கட்டும் கன்னியா ராசியா இருக்கட்டும், 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா திருமணத்தை முழுக்க முழுக்க தடை ஏற்படுத்தியிருப்பாரு. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திருமணம் சார்ந்த வரன்கள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே எந்த ஒரு தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொண்டு போகும். அப்ப திருமணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் சம்மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏறக்குறைய 25 வயசு 27 வயசு ஆயிடுச்சு, இருந்தாலும் எது காமிச்சாலுமே ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய நேரமாவது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கல்யாணத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கல்யாணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல 6ஆம் இடத்துல பலம் பெற்ற சனி பகவான் இருக்கிறதுனால போட்டியாளர்களை நசுக்கி நயவஞ்சர்களை ஒதுக்கி நிச்சயமா அவங்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாமே அதிகமா இருக்கு. வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய எதிரிகள் தொல்லை அதிகமா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இனிமேல் வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் எதிர்பாராத வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி அதன் மூலியமாக மன மகிழ்ச்சி பெறக்கூடிய காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். நிறைய துன்பம், பிரச்சனை, கண்டம், விபத்து இது எல்லாமே சந்திச்சிட்டீங்களா கன்னியா ராசி அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சந்திச்சிருக்கீங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருந்தாலும் சரி ராசியில இருந்தாலும் சரி போட்டு பாடா படுத்துறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பாடா படுத்துறாரு. இந்த ஒரு வருட காலமாக நான் வந்து ஒரு 16 வருஷம் 18 வருஷமாச்சு இந்த மாதிரி பிரச்சனைகள் சந்திச்சு. இப்ப மறுபடியும் அதே மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவானா இருக்கட்டும் கேது பகவானா இருக்கட்டும் உங்களோட ராசிக்கு 16 வருடத்துக்கு முன்னாடி தான் வந்திருப்பாங்க.
இப்ப 14 வருடத்துக்கு முன்னாடி என்ன பிரச்சனை வந்ததோ அதெல்லாமே இப்ப தூசி தட்டி திருப்பி பிரச்சனைகளை கிளப்புவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிளப்புவாங்க. அதனால உங்களுடைய மன அமைதி நிறைய கெடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கெடும். இதுக்கு முன்னாடி இருந்த இத்தனை நாளா எதுவுமே பத்தி பேசியிருக்க மாட்டாங்க பழசை பத்தி. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பழசை பத்தி பேசி கிளறி சண்டை போட்டு அதனால குடும்பத்துல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அதெல்லாமே படிப்படியா குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா குறையும். பறிக்கப்பட்ட பல விஷயத்தை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கோச்சார காலமாக இருக்கும். என்ன முயற்சி எடுத்தாலுமே அந்த முயற்சிக்கு உண்டான பலனை அனுபவிப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இப்ப தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி சேர்க்கை இருக்குது. அப்ப நிச்சயமா எதிரிகளை வென்று நீங்க நினைக்கக்கூடிய அத்தனை ஆற்றங்களும் பெறக்கூடிய ஒரு நல்ல காலங்களா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சரி, கணவன் மனைவி பிரச்சனைகளும் சரி, இனிமேல் எல்லாமே இதெல்லாமே விட்டு விலகி உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போகும். ராசிநாதன் பலம் பெறும்போது நிச்சயமா என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எல்லாமே தடைத்து எரிஞ்சு அடுத்தது என்ன தொடர்ந்து நோக்கி ஓடலாம். இனிமேல் மற்றவங்க பேசுறத நம்ம காது கொடுத்து கேட்க வேண்டாம், என்னமோ யாரோ பண்ணிட்டு போறாங்க, நம்ம நம்மளுடைய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தொடர்ந்து ஓடுவதற்கும் பணம் சம்பாதிக்கக்கூடிய எண்ணத்தை ஏற்படுத்துவதற்குமே இந்த கோச்சாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான கோச்சார காலமாக கண்டிப்பா இருக்கும். இப்ப நீங்க கேட்டுட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.